ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்டிச்சிங்காக வந்திருக்கு. இது வந்து மீஷோவில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருக்காங்க. ப்ளவுஸ் ஒர்க்கெல்லாம் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. நம்ம ஒரு லோ காஸ்ட்டில் நம்ம ஒரு ஆரி ஒர்க் போடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் purchase பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக பார்க்கும்போது எனக்கு இது மிஷின் ஒர்க் மாதிரி தான் தெரியுது, இது ஹேண்ட் ஒர்க் மாதிரி தெரியலை. பட் நம்ம ஒரு அறநூறுபாய்க்கு இந்த அளவுக்கு ஒர்க் நமக்கு போதும் அப்படிங்கிறப்போ நம்ம நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணணும்னா நம்ம இதை நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். பட் இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங்க்கு நம்ம கட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்ஸை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கட்டிங் அப்படிங்கிறத நம்ம போடணும். ஓகே, இப்போ ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எல்போ ஸ்லீவ் வரைக்குமான ஒர்க் வந்து இதில் இருக்குது. இப்போ இந்த ஒர்க் வந்து இதுதான் எண்டு பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தரை இன்ச்சு வந்து இருக்குது. அப்போ நம்ம ஒரு பத்தரை இன்ச்சு ஸ்லீவ் வச்சா தான் இது வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். இதுக்கு கம்மியாக வச்சோன்னா நம்ம ஒர்க்கு கட் ஆகும். பட் இதுக்கு மேலே தான் நம்ம ஸ்டிச்சிங் அலவன்ஸ் எல்லாமே விடணும். ஸோ இப்போ எல்போ ஸ்லீவை நம்ம பத்தரை இன்ச்சு வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், இது நம்ம கட் பண்ணணும். ஸோ பத்தரைங்கிறது நம்ம பதினொன்னா கூட நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப எட்ஜில் தையல் இந்த இடத்துல இந்த மாதிரியான நூலெல்லாம் வந்து சின்னதாக கட் ஆகிடுச்சுன்னா கூட உங்களுக்கு அப்படியே கண்டினியூஸாக பிரிஞ்சு வர மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ பத்தரை இன்ச்சு ரெடி அளவு இருக்குது அப்படின்னா ஒரு கால் இன்ச்சஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். மேலே ஒரு அளவுக்கும் கீழே ஒரு அளவுக்கும். கீழே கூட நம்ம அடித்து திருப்பும்போது எஜ்ஜில் பண்ணிக்கலாம். பட் மேலே வந்து கொஞ்சம் கேப் விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஸ்லீவ் ஓப்பன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோரு இன்ச் இருக்குது. ஸோ பதினோரு இன்ச்சு அப்படிங்கிறது எல்போ ஸ்லீவுக்கான ஒரு நார்மலான அளவு தான். நம்மளுடைய அளவு இதை விட கம்மியாக இருந்ததுன்னா இதை நம்ம ஸ்டிச் பண்ண முடியாது. இதை விட அதிகமாக இருந்தது அப்படின்னா ஓகே. ஓகே, இதெல்லாம் நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி வாங்குறதுக்கு முன்னாடி இது ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது அஞ்சரை இன்ச்சு நான் வைக்க போகிறதுக்கு ஆறு இன்ச்சு ஸ்லீவ் ஓப்பன் இருக்குது, அதனால இது ஓகே. பத்தரை இன்ச்சு ஹைட்டுங்கிறது சரியான அளவு தான். அடுத்தது இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரண்ட் நெக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டீப்பாக இருக்குது. ஒரு பேக் நெக்குக்கு என்ன பேட்டர்ன் போடுவாங்களோ அதே பேட்டர்னை ஃப்ரண்ட் நெக்குக்கும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கு கிட்டத்தட்ட இங்கே மேலே இங்கே ஒர்க் இருக்குது. பட் இங்கே வரைக்குமே ஒர்க் இருக்குது. பட் இங்கேருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நைன் இன்ச்சு கிட்டே இருக்குது நமக்கு. பட் நார்மலாக ஃப்ரண்ட் நெக் வந்து நைன் இன்ச் வரைக்கும் யாரும் போட மாட்டோம். ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம எவ்வளோ நெக்கு வேணுமோ அதை மட்டும் நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு கீழ் போர்ஷனில் வர மாதிரி தான் நமக்கு வரும். பட் இங்கே நமக்கு நெக்கு என்ன ஹைட் வேணுமோ அது வரைக்கும் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். அடுத்தது பேக்கு. பேக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுத்து அகலம் வந்து நார்மலாக அப்படி பார்க்கும்போது நமக்கு சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ சிக்ஸ் இன்ச்சஸ்னால் நம்ம ரெண்டே முக்கால் வச்சோன்னா தான் ஃபினிஷ் பண்ண வரும்போது மூணு இன்ச்சாக வரும். மூணு ப்ளஸ் மூணு ஆறு இன்ச்சு நமக்கு ஃபினிஷிங் லைன் வரும். அதுக்கு கம்மியாக தான் நம்ம கழுத்து அகலம் வைக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல இந்த மாதிரி லைட்டாக அப்படி ஒரு டாட் மாதிரி பிடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தைச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நைன் இன்ச் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே இங்கே வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். அப்போ தான் இந்த ஃப்ளவரோடு சேர்ந்து வரக்கூடிய டிசைன்ஸும் நமக்கு தெரியும். ஸோ அப்போ அங்கேருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நைன் அண்ட் ஆஃப் இன்ச்சு நமக்கு வந்து வரும். ஓகே, ஸோ இந்த நெக்கை நம்ம அப்படியே தான் எடுக்க முடியும். இதுக்கு மேலே நம்ம இதோடெல்லாம் கட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடம் ப்ளைனாக இருக்கும். ஸோ ஆரி ஒர்க் ப்ளவுஸுங்கிறதுனால இந்த அகலம் இந்த உயரம் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் பேக் நெக்குக்கு. அதே மாதிரி ப்ளவுஸோட உயரமும் பார்க்கணும். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல் ஒர்க்காகவே இருக்குது. அப்போ இது வரைக்குமே நம்ம என்ன பண்ணணும், எடுக்கணும். அப்போ மேலே இருந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ கரெக்டாக பதினாலரை இன்ச்சு ஹைட்டுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ளவுஸோட ஹைட்டு நம்ம ஒரு பதினஞ்சு இன்ச்சு எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டிங் போடுறதுக்கு முன்னாடி இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும். இப்போ ப்ளவுஸோட உயரம் பேக்கில் நம்ம பதினஞ்சு இன்ச்சு எடுக்கணும். கழுத்து வந்து நமக்கு தகுந்த மாதிரி இதை இங்கே சுருக்கி தைக்கும்போது நமக்கு இது கொஞ்சம் கவர் ஆகிடும். ஆனாலும் இதில் இருக்கக்கூடிய அளவு ஒன்பதரை இன்ச்சு கழுத்து, மூன்றரை மூணு இன்ச்சு வந்து ரெடி அளவாக வரும் நெக் வித் அப்படிங்கிறது. அது மாதிரி செஸ்ட் அளவுமே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு பாருங்கள். இப்போ இங்கே ஸ்லீவ் வந்து இதோட முடிஞ்சிடும். இதுக்கு மேலே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு நமக்கு இங்கே கொஞ்சம் இப்படி போயிடும். அப்போ இந்த இடத்துல நமக்கு இவ்வளோ தான் கேப் இருக்கும். ஸோ செஸ்ட் அளவு வந்து ஒரு பதினெட்டரை, கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது இருக்குது. பத்தொன்பது அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஒரு ஒன்பதரை இன்ச் வரும். ஸோ ஒரு முப்பத்தி எட்டு இன்ச்சு சைஸுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். சைடில் வந்து இதை விட அதிகம் அப்படின்னா இப்போ இது வந்து நான் நாற்பது இன்ச்சுக்கு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு சைடில் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த சைடும் நமக்கு கொஞ்சம் பத்தும் பத்தாம தான் இருக்கும். நம்ம ஜாயிண்ட் கொடுத்து தான் தைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ கட்டிங் போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்து மெஷர்மெண்ட்ஸை கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட்டிங் வந்து போட ஆரம்பிங்க. ஏன்னா லைனிங் வந்து இப்போ நமக்கு ரெடி அளவு பதினாலு தான், ஸ்லீவ் வந்து ஒன்பது இன்ச்சு தான் சொல்லிட்டு நம்ம லைனிங் கட் பண்ணிட்டோம்னா அது இது பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் நீங்கள் ரெடிமேடாக வாங்குறீங்க அப்படின்னா, இல்லை கஸ்டமர் ரெடிமேடாக வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் நம்ம கட்டிங் அப்படிங்கிறது நம்ம போடணும். ஸோ இப்போ ஸ்லீவுக்கு உண்டான கிளாத் மட்டும் நான் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஷேப் எதுவுமே எடுக்கலை. இப்போ அதில் பத்தரை இன்ச் இருந்தது, நான் ஒரு ரெண்டு இன்ச் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் கீழே வந்து கொஞ்சம் பீஸ்ரெல்லாம் கட் பண்ணிவிடுவோம். ஸோ பத்தரை இன்ச்சுங்கிற இடத்துல பத்தே முக்கால் இன்ச்சு ரெடி அளவாக வச்சு தான் நான் இதுக்கு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஓகே, அடுத்தது இது front and back. Front and back இப்போ பேக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பதினஞ்சு இன்ச்சு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த பதினஞ்சு இன்ச்சுக்கு இதை இப்படி நம்ம டபுளாக போடுறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு பதினாலு இன்ச்சு ஹைட்டு. ஸோ இதை நம்ம அப்படியே இப்படி நான் மடித்து போடுறேன். இப்போ ஸ்ட்ர ஃப்ரண்ட்லேயும் வந்து ஸ்ட்ரைட் கட்டிங் தான், அதில் ஸ்ட்ரைட்டாக தான் போட்டிருக்காங்க டிசைனை. கிராஸ் கட் கொடுக்குற மாதிரி போடலை இல்லையா?
நேராக தான் இருக்குது ஃப்ரண்ட் நெக்கும். அதனால் ஃப்ரண்ட்லேயும் நேர் தான் நம்ம போட போகிறோம். இப்போ இப்படி டபுளாக மடித்தோன்னா கரெக்டாக பதினஞ்சு இன்ச் இருக்குது. ஸோ இப்படி டபுளாக மடித்து நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்ந்த மாதிரி கட்டிங் போட முடியாது. அப்போது ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சைடில் ஃப்ரண்ட் வந்து நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் அதையும் நம்ம லை எடுத்திருக்க லைனிங் கரெக்டாக இருக்கா, அவங்க கொடுத்துருக்க ஒர்க் ப்ளவுஸில் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது, இதையெல்லாம் பார்த்து நீங்கள் கட்டிங் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ ஆன்லைன் கிளாஸஸ்க்கான அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. மார்ச் மந்த்துக்கான அட்மிஷன் மார்ச் மந்த்து பத்தாம் தேதி வந்து நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. ஸோ சிக்ஸ் மந்த் கோர்ஸில் நம்ம டெய்லரிங் ஃபுல் கோர்ஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். அது இல்லாமல் டூ மந்த்துக்கு வந்து ப்ளவுஸு, குர்த்தி, மேக்ஸி இந்த கோர்சஸ் வந்து டூ டூ மந்த் டூரேஷனில் நம்ம எடுக்கிறோம். ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கோங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் நீயும் நீங்கள் ஆட் ஆகி ஆட் ஆகிக்கோங்க. ஓகே, நன்றி.